பல்வேறு பட்டய படிப்புகளுக்கும் தொழில்முறை கல்விகளுக்கும் பள்ளிகள் உள்ள நிலையில் பரோட்டாவுக்கு பெயர் போன மதுரையில் பரோட்டா மாஸ்டர்களை உருவாக்கி வரும் பள்ளி தனி கவனத்தை பெற்றுள்ளது. இந்த சுவாரஸ்யமான பள்ளி குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
பேச்சுலர்களின் வாழ்க்கையில் இன்றியமையாத உணவாக பரோட்டா இருந்து வருகிறது. ஒரு பக்கம் மைதாவில் செய்வதால் ஆபத்தான உணவு என ஆர்வலர்களால் விமர்சிக்கப்பட்டாலும் சாலையோர உணவகங்கள் முதல் நட்சத்திர விடுதி வரை பரோட்டாவுக்கான மவுசு இன்று வரை குறையவில்லை. தமிழ்நாட்டில் மதுரை பரோட்டாவுக்கான புகழ்பெற்ற நகரமாக விளங்குகிறது. இதனாலேயே இங்கு பரோட்டா மாஸ்டர்களும் உருவாக்கப்பட்டு வருகிறார்கள் போல. அந்த வகையில் மதுரையில் செயல்படும் செல்ஃபி பரோட்டா ஸ்கூல் இதுவரை மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட பரோட்டா மாஸ்டர்களை உருவாக்கியிருக்கிறது. சுறுசுறுப்பான அந்த பள்ளியில் இருபதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பரோட்டாவுக்கு மாவு பிசைந்தும் அதனை அடித்து தட்டி வீசி சும்மா தூள் பரப்பி கொண்டிருப்பதை காண முடிகிறது. ஆண்கள் மட்டுமின்றி பெண்ணும் இந்த பயிற்சியில் ஆர்வமாக ஈடுபட்டுள்ளனர். மதுரை ஊமச்சிக்குளத்தை சேர்ந்த ஹோட்டல் உரிமையாளரான நிர்மலா இந்த பயிற்சி பள்ளி குறித்து யூடியூப் பார்த்தே அறிந்ததாகவும், ஆண் பரோட்டா மாஸ்டர்களே அதிக அளவில் இருப்பதாகவும், அதனால் பெண்ணாக வந்து ஆர்வமுடன் பரோட்டா செய்ய கற்றுக்கொண்டதாகவும் தெரிவித்துள்ளார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் நிர்மலா. நான் இங்கே மதுரையில் ஊமச்சிகுளத்துல இருந்து வரேன். இந்த பரோட்டா மாஸ்டர் ட்ரைனிங் கொடுக்கறது வந்து நான் ஆக்சுவலாக ஒரு யூடியூப் மூலியமாக தான் தெரிஞ்சுக்கிட்டேன். முதல் இது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு பார்க்கலாம். வீட்டில் இருக்கிறதுக்கு இன்னைக்கு parotta master அப்படின்னாலே ஆண்கள் தான் இருக்காங்க, பெண்ணா நம்மளும் அதில் எப்படி சாதிக்க முடியும்னு பார்க்கலான்னு ஒரு ட்ரையலுக்காக வந்தேன். வந்து இங்கே மாஸ்டர் கைட்லைன்ஸ்ல நம்மளுக்கு நிறைய நல்ல நிறையா ஈஸியாக கற்றுக்கிற அப்படி இருந்தது. இது நம்மளாலையும் கற்றுக்க முடியும் அப்படிங்கிறத இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் ஃபீல் பண்ணோம்.
நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த விவசாயி ராஜ்குமார் பரோட்டா பள்ளி குறித்து கூறும்போது, படிப்புடன் கூடிய கைத்தொழில் கற்பது அவசியமானது. அந்த வகையில்தான் பரோட்டா செய்ய கற்றுக்கொண்டேன் என்று தெரிவித்துள்ளார்.
நான் வந்துட்டு விவசாயம் தான் பார்த்துட்டு இருக்கேன். கத்திரி, வெண்டை, கொத்தரை, தென்னையெல்லாம் போட்டு விவசாயம் பார்த்துட்டு இருக்கேன். இப்போ இந்த இன்ஸ்டியூட்டோட பேர் தெரிஞ்சு நான் கற்றுக்கிறதுக்காக பரோட்டா மாஸ்டர் ஆகிறத கற்றுக்கிறதுக்காக வந்தேன். கற்றுக்கிட்டு வந்து பத்து நாள் முடிஞ்சிட்டு நல்லபடியாக ஒரு தொ- தொழிலை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க அந்த இன்ஸ்டியூட்டில். அது மட்டும் இல்லாமல் எதாக இருந்தாலும் ஒரு படிப்பு மட்டும் இந்த காலத்தில் மட்டும் பத்தாது, ஒரு கூடவே ஒரு கைத்தொழில் இருந்துச்சுன்னா வாழ்க்கையில் வந்து எல்லா எல்லாரும் முன்னாடியும் நம்ம வாழ்ந்து காமிக்கலாம், ஜெயிச்சு காமிக்கலாம்.
செல்ஃபி பரோட்டா பள்ளியின் நிறுவனரும் பரோட்டா மாஸ்டருமான முகமது காசிம் இதுகுறித்து கூறுகையில், கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த தொழிலில் நாங்கள் இருக்கிற காரணத்தால் பத்து நாள் பயிற்சி வகுப்பில் நுணுக்கங்களை மாணவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதாக தெரிவித்துள்ளார்.
நாங்கள் ஒரு மூணு தலைமுறையாக ஹோட்டல் இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கோம். பரோட்டா மாஸ்டருக்குண்டான தட்டுப்பாடு அதிகமாக இருக்குது. இப்போ எண்ணூறுரூவாயிலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சம்பளம் கொடுத்தாலும் மாஸ்டர் கிடைக்கல. ஒரு பக்கம் வேலை இல்லாமல் ஆள் நிறையா இருக்காங்க, இன்னொரு பக்கம் வேலைக்கு ஆள் கிடைக்கல. நாங்கள் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் எங்களுக்கு ஆள் கிடைக்கல. இப்போ இதை என்ன சரி பண்ணலாம் என்ன யோசிக்கும் போது நம்மளே பரோட்டா மாஸ்டருக்கு ஏன் பயிற்சி கொடுக்கக்கூடாதுன்னு ஆரம்பிச்சது தான் இந்த செல்ஃபி பரோட்டா கோச்சிங் சென்டர். இப்போ நாங்கள் ஒரு பேஜுக்கு ஒரு மாசத்துல இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர் வரைக்கும் பயிற்சி கொடுத்துட்டு இருக்கோம். நாங்கள் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக இந்த தொழிலில் இருக்கிறனால இந்த தொழில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே எங்களுக்கு நல்லா தெரியறனால நாங்கள் நேரடியாக வர்றவங்களுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரியே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம்.